எடப்பாடி பழனிசாமி என்பதை விட அடிமை பழனிசாமி என்று சொல்லலாம். மக்களை காப்பாற்ற போறேன், நாட்டை காப்பாற்ற போறேன்ற அட பாவி, செல்வி ஜெயலலிதா இறந்த பிறகு 4 வருஷம் இவன் நாட்டுல ஆட்சி ஆண்டான். அந்த 4 வருஷத்துல இந்த மோடியோட சேர்ந்து இவன் பண்ண கூத்துகள் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு சொல்றான் மோடி கூட சேர்ந்துக்கிட்டு மோடி நல்ல ஆட்சி அமைக்கிறாரு, அதனால தான் அவர் கூட்டணி. டேய், நீ ஈடிக்கு பயந்து கூட்டணி வச்ச எங்களுக்கு தெரியாதா? உன்னுடைய சம்பந்தியை காப்பாத்துறதுக்கும் உன் புள்ளைய காப்பாத்துறதுக்கும் ஏன்னா உன் கூட்டணி வைக்கிறிய? உன் கட்சியில இப்ப 4 பேர் 4 விதமா பிரிஞ்சுட்டான். சசிகலா எங்க இருக்கா? தினகரன் எங்க இருக்கா? ஓபிஎஸ் எங்க இருக்கா? அவனை ஏத்துற வண்டியில. நேற்று கோயம்புத்தூர்ல அந்த எம்எல்ஏ பாசிச பாஜக எம்எல்ஏ வேன்ல ஏத்தின்னு அந்த பஸ்ல ஏத்தின்னு பிரச்சாரம் பண்றான். சரி, கோயம்புத்தூர் போன அந்த பிஜேபி எம்எல்ஏ வண்டியில ஏத்திக்கிட்டார். ஓபிஎஸ் சட்டமன்ற தொகுதி போய் ஓபிஎஸ் கூட நிறுத்தி பிரச்சாரம் பண்ணிப்பாங்களா? முதல்ல உன் கட்சியை காப்பாத்தான்னா இவன் நாட்டை காப்பாற்ற போறேன்ட்டு. இதெல்லாம் நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசிசத்துக்கு இந்த நாட்டில் எந்த காலத்திலும் இடம் கிடையாது. திராவிட மாடல் அரசர், திராவிடர் காவலர், தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவாக, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காக்கின்ற பணியில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். அவருக்கு துணையா, இந்த நாட்டுக்கு துணையா, இந்த இயக்கத்துக்கு துணையா இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இந்த பாசிச கும்பல் இந்த நாட்டில் வரவே முடியாது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியில் கலைஞர் எப்படி பெண்களுக்கான திட்டங்களில் முன்னுரிமை கொடுத்தாரோ, சொத்தில் சம பங்கு, பெண் காவலர்கள் நியமனம், சுய உதவி குழு என்று தொடர்ச்சியாக அவருடைய ஆட்சி காலத்தில் பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தார். அதைத் தொடர்ந்து திராவிட மாடல் அரசர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்தியாவில் உள்ள முதல்வருக்கெல்லாம் முதல்வர், முதுகெலும்புள்ள முதல்வர், சுயமரியாதை காக்கின்ற முதல்வர் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் தான் என்கின்ற சொல்லுகின்ற வகையில் மிக சீரோடும் சிறப்போடும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெண்களுக்கான திட்டங்களாக விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம் என்று தொடர்ந்து மக்களை நேசிக்கின்ற, குறிப்பாக பெண்களுக்கான ஒரு ஆட்சியாக இந்த 4 ஆண்டு காலம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றையிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு கேலி கூத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கோயம்புத்தூர்ல தொடங்கியிருக்கிறார். அவர் எடப்பாடி பழனிசாமி என்பதை விட அடிமை பழனிசாமி என்று சொல்லலாம்.
அவர் முன்னெடுத்திருக்கிற அந்த நடைபயணத்தின் திட்டத்தின் பேரு மகனை காப்போம் சம்பந்தியை மீட்போம் தான். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக அவருடைய சம்பந்தி வீட்டுல ஒரு ரைடு. அதை தொடர்ந்து கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இருந்து திடீர்னு எந்திரிச்சு போறான் மனுஷன். எங்கடா போறான்னு பார்த்தா எங்க போறான்னு தெரியல. நேரா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாரு. அங்க ஏர்போர்ட்டுக்கு போனோம்னா அங்க இருக்கிற நம்ம நிருபர்லாம் கேட்கறான், என்னங்க டெல்லிக்கா போறீங்க, யாரை சந்திக்க போறீங்கன்ட்டு. இல்லைங்க இல்லைங்க, நான் டெல்லிக்கு போறேன், என்னுடைய கட்சி ஆபீஸ் போறேங்க. சரி ஓகே. டெல்லியில போய் இறங்குறாரு. அங்க இருக்கிற நிருபர்லாம் கேட்கறான், என்னங்க யாராவது சந்திக்க போறீங்களா, யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்களா, இல்ல பிரதமரை சந்திக்கிறீங்களா, இல்ல யாராவது சந்திக்கிறீங்களா? இல்லைங்க, நான் என் ஆபீஸ பார்க்க வந்தேங்க. அவர் உண்மையை தான் சொன்னார். உண்மையில அவர் ஆபீஸுக்கு தான் போனார். இன்றைக்கு அவருடைய தலைமை கழகத்தின் ஆபீஸ் எதுன்னா பிஜேபி அலுவலகம் தான் அவருடைய தலைமை கழக ஆபீஸ் தான் மாறிவிட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் நேற்று ஒரு பஸ்ல ஏறினார் பாத்தீங்களா? இந்த பஸ்ஸை இதுக்கு முன்ன எவ்வளவு வச்சிருந்தா தெரியல. கரகாட்டக்காரன் படத்துல சொல்லுவான், இந்த காரை இதுக்கு முன்ன யாரெல்லாம் வச்சிருந்தான்ட்டு. அந்த மாதிரி இவருக்கு முன்னாடி அமித்ஷாவுக்கு முன்னாடி அவங்க தாத்தா இருந்தாரு. அவரு பேரு அத்வானி. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு அத்வானியா? தமிழ்நாட்டுல தலைக்கீழ குப்புற வச்சு கூட பார்த்தாரு, எப்படியாவது இங்க பிஜேபி நுழைச்சிடலாமா, பாசிசத்தை வளர்த்துடலாமான்ட்டு. அப்ப அவர் எடுத்து வந்த பஸ் அது. அந்த பஸ்ல காவி பெயிண்ட் அடிச்சு அவர் ஒரு ஊர்வலம் போனார். அதை தொடர்ந்து அடுத்து முருகன், அடுத்து அண்ணாமலை. அந்த பஸ்ஸை மறுபடியும் பெயிண்ட் அடிச்சு இவன் மேலே நின்றுக்கிட்டான். நின்றுகிட்டு மக்களை காப்பாற்ற போறேன், நாட்டை காப்பாற்ற போறேன்ற. அட பாவி, செல்வி ஜெயலலிதா இறந்த பிறகு 4 வருஷம் இவன் நாட்டுல ஆட்சி ஆண்டான். இந்த கூவத்தூர்ல தான் மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் பதுக்கி வச்சிருந்தாருங்க. அன்னைக்கே எங்க தலைவர் கண்ணரசையை காட்டியிருந்தா கூவத்தூர் பங்களால உள்ள பூந்துட்டு மொத்த பேருக்கு வெளியே போட்டிருப்போம். எங்க தலைவர் ஒரே வார்த்தை சொன்னார், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா வரணும்னா அது நான் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான் வரணும், இந்த மாதிரி குறுக்கு வழியில எனக்கு வர விருப்பம் இல்லைன்னாரு. அதனால அன்னைக்கு விட்டு விட்டோம். அந்த 4 வருஷத்துல இந்த மோடியோட சேர்ந்து இவன் பண்ண கூத்துகள் தெரியுமா உங்களுக்கு? இந்த பகுதி இஸ்லாமியர் பகுதி, இந்த பகுதியில் அதிகமான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதி, தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் அதிகமாக சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய பகுதி. இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு ரம்ஜான் நேரத்துல, நோன்பு நேரத்துல அவங்கள வீதி வீதியா அலைய விட்டவன் தான் இந்த எடப்பாடி. இன்னைக்கு சொல்றான் மோடி கூட சேர்ந்துக்கிட்டு மோடி நல்ல ஆட்சி அமைக்கிறாரு, அதனால தான் அவர் கூட. நீ ஈடிக்கு பயந்து கூட்டணி வச்ச எங்களுக்கு தெரியாதா?
உன்னுடைய சம்பந்தியை காப்பாத்துறதுக்கும் உன் புள்ளைய காப்பாத்துறதுக்கும் ஏன்னா உன் கூட்டணி வைக்கிறிய? உன் கட்சியில இப்ப 4 பேர் 4 விதமா பிரிஞ்சுட்டான். சசிகலா எங்க இருக்கா? தினகரன் எங்க இருக்கா? ஓபிஎஸ் எங்க இருக்கா? அவனை ஏத்துற வண்டியில. நேற்று கோயம்புத்தூர்ல அந்த எம்எல்ஏ பாசிச பாஜக எம்எல்ஏ வேன்ல ஏத்தின்னு அந்த பஸ்ல ஏத்தின்னு பிரச்சாரம் பண்றான். சரி, கோயம்புத்தூர் போன அந்த பிஜேபி எம்எல்ஏ வண்டியில ஏத்திக்கிட்டார். ஓபிஎஸ் சட்டமன்ற தொகுதி போய் ஓபிஎஸ் கூட நிறுத்தி பிரச்சாரம் பண்ண பாக்கலாம். பாத்தல நான் எப்படின்ட்டு. முதல்ல உன் கட்சியை காப்பாத்தான்னா இவன் நாட்டை காப்பாத்த போறேன்ட்டு. இதெல்லாம் நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசிசத்துக்கு இந்த நாட்டில் எந்த காலத்திலும் இடம் கிடையாது. திராவிட மாடல் அரசர், திராவிடர் காவலர், தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவாக, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காக்கின்ற பணியில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். அவருக்கு துணையா, இந்த நாட்டுக்கு துணையா, இந்த இயக்கத்துக்கு துணையா இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த பாசிச கும்பல் இந்த நாட்டில் வரவே முடியாது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.